கரூரில் கடந்த 4 தினங்களாக நடைபெற்று வந்த மாநில அளவிலான அரை சுழற்கோப்பைக்கான ஆண்களுக்கான கூடைப்பந்தாட்ட போட்டியில் 95-83 என்கின்ற புள்ளி விகிதத்தில் தமிழ்நாடு ஸ்பெஷல் போலீஸ் அணி முதலிடம் பெற்றது. இரண்டாவது இடம் பெற்று salem திரிவேணி அணி பெற்றது. கரூரில் மாநில அளவிலான அரை சுழற்கோப்பைக்கான ஆண்களுக்கான கூடைப்பந்து போட்டி கடந்த 4 தினங்களுக்கு முன்னர் இரவு துவங்கியது. karur திருவள்ளுவர் மைதானத்தில் கூடைப்பந்தாட்ட கழக karur மாவட்ட தலைவர் கார்த்திக் தலைமையில் துவங்கிய இந்த போட்டியினை karur நகர அதிமுக செயலாளர் வை. நெடுஞ்செழியன் துவக்கி வைத்தார். இந்த போட்டியானது இரவு பகலாக 4 தினங்களாக நடைபெற்ற நிலையில் இன்று அதன் இறுதி ஆட்டம் நடைபெற்றது. இந்த போட்டியானது முற்றிலும் நாக் அவுட் முறையில் நடைபெற்ற இந்த போட்டியில் karur, trichy, Dindigul, nagapattinam, chennai, salem உள்ளிட்ட 30க்கும் மேற்பட்ட அணிகள் விளையாடின. இதன் இறுதி சுற்றில் 95-83 தமிழ்நாடு ஸ்பெஷல் போலீஸ் அணி முதலிடமும், இரண்டாவது இடம் salem திரிவேணி பாஸ்கெட் பால் அணியும் வென்றது. மூன்றாவது இடத்தினை 51.49 என்கின்ற புள்ளி விகிதத்தில் chennai வேளச்சேரி பாஸ்கெட் பால் கிளப் அணியும், நான்காவது இடத்தினை திண்டுக்கல் GTN basket பால் கிளப் அணியும் பிடித்தது. வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கி அரை சுழற்கோப்பைகள் வழங்கி பாராட்டுகள் தெரிவித்தனர். இந்த போட்டியில் karur மாவட்ட கூடைப்பந்தாட்ட கழக மாவட்ட செயலாளர் செந்தில்குமார், கூடைப்பந்தாட்ட கழக துணைத் தலைவர்கள் வீர திருப்பதி, குழந்தைவேல் மற்றும் சமூக நல ஆர்வலர் TC Madan உள்ளிட்ட ஏராளமானோர் சிறப்பாக செய்திருந்தனர். மேலும் இந்நிகழ்ச்சியில் ஜாஸ்மின் பல் மருத்துவமனை மருத்துவர் சிவசங்கர், ஸ்டெர்லைன் ஃபேப்ரிக்ஸ் கிறிஸ்டோபர், karur மாவட்ட கூடைப்பந்தாட்ட கழகம் மற்றும் karur டெக்ஸிட்டி சார்பில் 5 ஆண்டாக நடைபெறும் இந்த போட்டியினை காண ஏராளமான பார்வையாளர்கள் குவிந்தனர்.
அவர்கள், திரு கணபதி அவர்கள். தனிநபர் பரிசாக வழங்கும்.